கவிஞர் kannadasan அவர்கள் பல சிக்கல்களுக்கு இடையில் சொந்தமாக தயாரித்த படம்தான் கவலை இல்லாத மனிதன். தனது கவலைகள் அனைத்தும் விலகி தான் கவலையில்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காகவே அவர் இப்படத்திற்கு கவலையில்லாத மனிதன் என்று பெயரிட்டார். ஆனால் இந்த படம் வெளிவந்து பெரும் நஷ்டம் ஏற்பட்டு என்றும் கவலையுள்ள மனிதனாகவே மாறிவிட்டார் kannadasan அவர்கள். தன்னை சுற்றியிருந்த அனைவரிடமும் கடனை வாங்கிவிட்டார். கவலை இல்லாத திரைப்படம் எடுத்து தான் பட்ட துன்பங்களை எல்லாம் அவரது பாடல் வரிகளில் இவ்வாறு எழுதியுள்ளார். பிறக்கும் போதும் அழுகின்றான், இறக்கும் போதும் அழுகின்றான், ஒரு நாளேனும் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்திட்டாய் மானிடனே. இரவின் கண்ணீர் பனித்துளி என்பார், முகிலின் கண்ணீர் மழையெனச் சொல்வார். இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும், மனிதன் அழுதால் இயற்கை சிரிக்கும். ஆம், இயற்கையின் கண்ணீர் பனியும் மழையும், அவற்றால் உலகம் செழிப்படைகிறது. ஆனால் மனிதன் கண்ணீர் விட்டால் அதில் பயன் எதுவும் இல்லை. அதனால் இயற்கை மனிதனை பார்த்து சிரிக்கின்றது. வீணாக அழுவதை விட்டு வாழ்க்கையில் அடுத்து செய்ய வேண்டிய செயல்களை பார் என்று இயற்கை மனிதனை பார்த்து சொல்லும் விதமாக இப்பாடல் வரிகளை கவிஞர் எழுதியுள்ளார். பாடலின் அடுத்த வரிகளில் பேரின்பம் எது என்பதை பற்றி kannadasan அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். அன்னையின் கையில் ஆடுவதின்பம், கன்னியின் கையில் சாய்வது இன்பம், தன்னை அறிந்தால் உண்மையில் இன்பம், தன்னலம் மறந்தால் பெரும் பேரின்பம். தாயின் கையில் இருப்பது மழலை இன்பம், கன்னியின் கையில் சாய்வது சிற்றின்பம். தனது குறை நிறைகளை தானே உணர்வது உண்மையான இன்பம். நான் என்னும் அகங்காரமும் எனது என்னும் அகந்தையும் இல்லாமல் வாழ்வதே இவை எல்லாவற்றையும் விட பேரின்பம் ஆகும் என்று கவிஞர் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்.